எதுக்கு வராங்க எதுக்கு போய் இந்த பேர் கட்ட வரைக்கும் ஆப்பு வச்சிருந்தாங்க தவிர அவங்க அப்படி எப்படி பேர் கட்ட போய் எப்படி ஆப்பு சொல்லி வந்துச்சு அத்தனை உள்ள ஒரு ஆளுங்க ஒரு ஆம்பளத்துக்கு அப்புறம் எல்லாரும் பிரச்சனை ஆச்சு எல்லாமே ஒரு நிச்சயம் இல்ல உள்ள ஒரு ஆம்பளையும் சொல்லல என்ன பண்ணாங்க ஓர்த்தனும் போலீஸ் இருந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியும் எத்தனை குழந்தைங்க உயிர் போயிருச்சு தெரியுமா எத்தனை பேர் மயக்க முடியும் தண்ணி கூட கொடுக்க முடியல எதுக்கு அப்படி மீட்டிங் தரது எது கொடுத்தீங்க முதல்ல யாரும் காரணம் இல்ல பொதுவான ஒரே ஒரு விஷயம் நாங்க கேட்ட இடத்துக்கு குடுத்திருக்கலாம்ல மக்கள் அதிகமா கூடுவாங்க மக்களும் இட வசதியோட இருக்கணும் தலைவரும் வந்து சும்மா கூட்டமா தான் வரும் இன்னைக்கு ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வர செய்வாங்க அப்ப இடம் தகுதியான இடத்தை கொடுத்திருக்கலாம்ல மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்துல எவ்வளவு பெரிய இடத்த குடுக்கறீங்க அப்ப தமிழ வச்சு கிடையாது ஏன் கொடுக்க மாட்டேங்குறீங்க சென்னை ஹைகோர்ட்லயே எல்லா கட்சிக்குமே